தினம் ஒரு திருக்குறள். பொருளமுதம் அறிவோம். பொருட்பால் அங்கவியல் அதிகாரம் எழுபத்தி ஆறு. பொருள் செயல் வகை. செய்க பொருளை செறுநர் செருக்கறுக்கும் எஃகுதனிற் கூறிய தில். ஒவ்வொருவரும் பொருளையும் பணத்தையும் சம்பாதிக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். அதைவிட பகைவரின் கர்வத்தை அழிக்கவல்ல கூரான ஆயுதம் வேறொன்றுமில்லை என்கிறார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். ஆம், இன்று தனக்காரகனான குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து தனது உச்ச வீடான கடகத்திற்கு அதிசார கதியில் பெயர்ந்து ஐம்பது நாட்கள் மட்டும் கடகராசியில் பிரவேசிக்கிறார். இது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டும் நடக்கும் நிகழ்வாகும். இந்த காலத்தில் தொழில் துவங்க நினைப்பவர்கள் அதில் உச்சத்தை தொட வாய்ப்புள்ளது. அதனால் நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் டைட்டில் பாக்ஸிலும் வைத்துள்ள இரண்டு வீடியோ லிங்கை மிக கவனமாக பார்க்கவும். Thank you for வாட்சிங்.